வணக்கம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு நம் தமிழக மன்னர்கள் எப்படி தண்டனை கொடுத்தாங்கன்னு சொல்ல போகிறேன். முதுகு தோலை உரிச்சு போடுவேன் படவா அப்படின்னு தப்பு செய்கிறவங்கள பார்த்து நாம் சொல்கிறது வழக்கம். தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இன்றைக்கும் இந்த பழக்கம் இருக்குது. அப்படி முதுகு தோலை உரிக்க முடியுமா என்ன? இன்றைக்கி சும்மா இப்படி வெத்து மிரட்டல் விட்டாலும் தப்பு செஞ்சவங்களோட முதுகு தோலை நிஜமாகவே உரிக்கிற தண்டனை ஒரு காலத்தில் வழக்கத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்புவீங்களா? தோல் உரித்தல், அதாவது புதுசாக உரித்த ஆட்டுத்தோலில் உப்பை தடவி தப்பு செஞ்சவங்க மேலே சுற்றி ஊர் பொது இடத்துல உள்ள கல் தூணில் வெயிலில் துணியை காய வைக்கிற மாதிரி கட்டி போடுவாங்களாம். 2 நாள் வெயிலில் காஞ்சி காற்றுல உலர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க மேலே சுற்றின ஆட்டுத்தோல் இறுகி இருக்கும். அந்த ஆட்டுத்தோலை பிச்சு எடுக்கும்போது குற்றவாளியோட தோலும் பிச்சுக்கிட்டு வருமா. ரத்தம் சொட்ட சொட்ட உயிர் பிரியுமா. சில நேரங்களில் குற்றவாளியோட முதுகெலும்பும் பிச்சுக்கிட்டு வருமா. இப்படி தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு நம் கற்பனைக்கும் எட்டாத கொடூர தண்டனையை நம் தமிழக மன்னர்கள் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இது சாத்தியம் இல்லை, ஆனால் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.